30 வருடத்துக்கு முன்னால் கடவுளுக்கு பலி செலுத்துவாங்க. கோழி, ஆடு இப்படியெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து வர வழியில் ஒரு இடத்துல அங்கே பலி செலுத்தி சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு வருவாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, யாரும் அதிகமாக செய்யறது கிடையாது. இப்போ சுத்தமாக அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். பலி செலுத்துறது, கடவுளுக்கு பலி செலுத்துறது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அது நடந்துன்னு இருந்து இப்போ இல்லை. இதெல்லாம் எதை குறிக்குது? பலி செலுத்துறாங்க, அது அப்புறம் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் எதை குறிக்குது? ஏதோ ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் நடந்துக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நடந்ததுன்னா நம்ம வர வரைக்கும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கணும்? அதனுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய அறிகுறிகள் என்ன? எதற்காக பலியிட்டாங்க அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும்? பைபிள்லேயும் பல இடத்துல பலிகள் செலுத்தியிருக்காங்க, நிறைய பலிகள் செலுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டில் எந்த பலியும் செலுத்தலை. என்ன, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் பலிகளை பற்றி இங்கே சொல்லலை. பழைய ஏற்பாடு காலத்தில் நிறைய பலிகளை சொல்லியிருக்காங்க. பழைய ஏற்பாட்டு பைபிளில் நிறைய பலிகள் இருக்காங்க. அந்த சாலமோன் கட்டிய தேவாலயத்தில் ஆயிரம் ஆயிரமாக மாடு, ஆடுகளை எல்லாம், கோழிகள் எல்லாம் பலியிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ஆலன் பால் என்ன சொல்றாரு அதை கேட்ப வாங்க.
கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆபிரகாமும் ஈசாக்கும் அழகாய் பலியிட போகும்போது ஈசாக்கு ஒரு கேள்வி கேட்கிறார். வேதத்தில் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாக ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்ளுவார் என்றார். ஆபிரகாம் சொல்லுகிறார், தேவன் பார்த்துக் கொள்ளுவார், அவருக்குரிய தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை தேவன் பார்த்துக் கொள்ளுவார். இல்லைன்னா இன்னொரு தடவை இப்படி கூட சொல்லியிருக்கலாம், கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் மானே, பயப்படாத. எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சங்கடமான கேள்வி.
ஆபிரகாம் ஈசாக்க பலி கொடுக்க போறார். கர்த்தர் வந்து உன்னுடைய மகனை எனக்கு பலி கொடு அப்படின்னும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மறுப்பு பேச்சு பேசாத கூட்டிட்டு மலைக்கு போறார். மலையில போயிட்டு மேலே, அது உயர்ந்த இடம் தானே, அந்த இடத்துல போய் பலியிடுறதுக்காக தன்னுடைய மகனை கூட்டிட்டு போறாரு. மகனுக்கு தன்னை தான் பலியிட சொல்றாங்க போறாரு அப்படின்னு மகனுக்கு தெரியாது, ஈசாக்குக்கு தெரியாது. இந்த ஈசாக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, அப்பா பலியிட போறோம், ஆடு எங்க அப்படின்னு கேட்குறாரு ஒரு கேள்வி. அந்த கேள்வி ஒரு இக்கட்டான கேள்வின்னு சொல்றாரு ஆலன் பால். பாருங்க, அங்க ஏன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணும்? இப்போ யாராவது பலி செலுத்துறாங்களா? மகனையே கேட்டிருக்காரு, ஏன் கேட்கணும்? ஒரு கடவுளா அவரு அப்படின்னு நம்ம கேட்க தோணும். ஒரு கடவுளை போய் மனுஷனை போய் பலி கொடுக்க சொல்றாரு, அவர் ஒரு கடவுள். இது மாதிரி இந்த பைபிளில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. இவர் சொல்ற ஆலன் பால் சொல்றாருங்க பாருங்க, ஒரு இக்கட்டான கேள்வி. அதுக்கு ஆபிரகாம் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாரு ஆபிரகாம் வந்து ஈசாக்கு கிட்ட. அப்போ மேலே போறாங்க, அப்போ பலி படுக்க வைக்கிறாரு ஈசாக்க பலியிடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு கர்த்தர் வந்து சொல்றாரு, நீ போயிட்டு அங்கே ஒரு ஆடு இருக்குது, அதை கொண்டு வந்து பலியிடு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க மனிதனையா முதலே ஒரு ஆடை சொல்லிட்டு பலி கொடுத்துக்கலாமே, ஏன் மனுஷனை இங்க பலி கொடுக்க சொல்றாரு? அதனுடைய அர்த்தம், ஆழ, ரகசியம், மறைபொருள் என்ன அப்படின்றத நம்ம சிந்திக்கிறோம். அந்த நிகழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில என்ன விஷயத்தை குறிக்குது? நம்முடைய பிள்ளைகளை பலியிடணுமா? ஆபிரகாம் தகப்ப, ஈசாக்கு மகன். அப்போ நம்ம வந்து நம்முடைய பிள்ளைகளை பலியிடணுமா? இங்க பலி என்பது இந்த காலத்துல பலின்றது உயிர் பலி கிடையாது, நர பலி கிடையாது. நாம வந்து பலியாகணும். எதுக்கு பலியாகணும்? கல்விக்கு பலியாகணும். கல்வியை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கல்வி கற்று சிறப்பான வாழ்க்கை வாழணும். அதை தான் சொல்லுதுங்க, அதுதான் அங்க அர்த்தம் கொள்ளுது. இங்க அந்த மனிதனே வந்து அங்க பலியிட சொல்றாரு. நாம இந்த காலத்துல மனிதனாக வாழ்ந்துக்கிறோம். நாம இப்போ கல்விக்காக பலியாகணும். அதுதான் அங்க அந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையில இந்த நிகழ்ச்சியை குறிக்குது. கல்விக்காக நாம் ஒவ்வொருவரும் பலியாக வேண்டும். அதுக்கு தான் அங்கே மனுஷனை அவர் பலியிட சொல்றாரு. ஸ்ட்ரைட்டா ஒரு ஆடை பிடிச்சிட்டு வந்து பலியிடாம அது சொல்லிக்கலாமே, ஒரு ஆடு 10 ஆடு பலி எடுத்து கொடுத்துக்கலாம். ஒரு ஆடு கொடுத்து ஒரு 10 ஆடு கொடுத்துருக்க மாட்டாரா? ஏன் ஒரு மனுஷனை அங்க ஆபிரகாம் வந்து ஈசாக்க பலியிட சொல்றாரு? ஆபிரகாம்கிட்ட உன்னுடைய மகன் ஈசாக்க எனக்கு பலியிடு, எனக்கு பலியிடு அப்படின்றாரு. அப்போ நம்ம எப்படி இந்த காலத்தை பலியிடுறது? அதனுடைய உள்நோக்கம், உள்ள ஆழமான அர்த்தம் மறைந்திருக்கிற விஷயம் என்னன்னா இதுதான். நாம இன்னைக்கு ஒவ்வொரு கல்விக்காக பலியாக வேண்டும். உயர் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். பர்வதம் என்னதுங்க? பர்வதம் என்பது ஒரு உயரமான இடம். இந்த மலை எப்படி உயரத்தில் இருக்கிற தரையை விட அது மாதிரி ஒரு பர்வதம்ன்றது அந்த மலைக்கு மேலே இருக்குது இது பர்வதம். என்ன இப்போ நாம தான் பலியாகணும். அப்போ நமக்கு உயரமான இடத்துல என்ன இருக்குது? நமக்கு உயரமான இடத்துல என்ன, நம்ம உடலோட உயரமான இடம் எது? தலை. தலையில என்ன இருக்குது? அறிவு இருக்குது, மூளை இருக்குது. அந்த மூளை அறிவுக்கு பயன்படுது. கல்வி அறிவுக்காக நம்ம பயன்படுத்தணும் அந்த மூளையை, நம்முடைய பிரெயினை. இதைத்தான் மீன் பண்ணுது இந்த பைபிள், இந்த ஆபிரகாமுடைய பலி நிகழ்ச்சி.
இங்கே வந்து இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையை எடுத்துகிட்டு போய் இந்த பைபிளோடு ஒப்பிட்டு பார்க்கறது கிடையாது இவங்கெல்லாம். அதனால் இன்னைக்கு நம்ம இந்த நடந்த நிகழ்ச்சியே காதார கேட்டுட்டு ஒரு அதிசயமாக அதை நம்ம கேட்டுட்டு இன்னைக்கு ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையை வாழும். அந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய நிஜ வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது? நாம் உயர்வான வாழ்க்கைக்கு, பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த நிகழ்ச்சி நமக்கு என்ன சொல்லுது? அதை நம்ம சிந்திக்கணும். அதுதான் இங்கே ஆக வேண்டிய வேலை, நடக்க வேண்டிய வேலை. அதை விட்டுட்டு ஓ அது கேட்டோன்னு என்ன செய்யுது, நமக்கு பயம் வந்தது. அடே அடே, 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 நம்ம போயிட்டு இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு சர்ச்சுக்கு போன பொழுது இதெல்லாம் கேட்டால் தான் நமக்கு நல்லது நடக்கும் பொழுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு பகுத்தறிவோடு சிந்திக்கிறது கிடையாது. ஏன்னா பகுத்தறிவு விஷயத்தோடு இந்த பைபிளை ஒப்பிடுறது கிடையாது. அதனால இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன என்ன எந்த நிலைமையில இருக்கிறோம்? பணத்துக்கு கஷ்டப்படுறோம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த பைபிள் வந்து பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, கல்வி எப்படி நம்ம கற்கிறது, அதை தான் மையமாக வச்சு எழுதப்பட்டது இந்த பைபிள். அதை பற்றி யார் ஒருமே நம்முடைய நன்மைக்கான விஷயத்தை இந்த பைபிள் வந்து ஒருத்தர் சொல்றது கிடையாது. ஏன்னா அதோ அந்த நிகழ்ச்சியாகவே சொல்லிட்டு போகிறது. அந்த பைபிள் நிகழ்ச்சியில ஆபிரகாம் ஈசாக்கை பலிகிறதை நம்முடைய அந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில நடக்கின்ற நிஜத்தோடு ஒப்பிடுறது கிடையாது இவங்க. அதனால நமக்கு ஒரு தீர்வே கிடைக்கல. வறுமைக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, வியாதிக்கு ஒரு தீர்வு கிடைக்கல, ஏன்னா ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியலைங்க. இதனால தான் இவங்க அந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சியாகவே சொல்லிட்டு போகிறது. அந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் நிஜங்களை எதை குறிக்குது, அதை தான் சொல்லணும். நண்பர்களே, இந்த பைபிளானது ஒரு பகுத்தறிவு புத்தகம். ஏன்னா இது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது, நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம். இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் நம்முடைய வாழ்வியலை எடுத்து சொல்லி இருக்குது. நமக்கு தேவையானது என்ன, நாம் என்ன செய்யணும், எதை செஞ்சால் அந்த உலகத்தில் நல்லா இருக்கலாம். நமக்கு பசின்னு ஒன்று வச்சுட்டாரு, அந்த பசிக்கு போய் நம்ம உணவு தயாரிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும். சும்மா வந்து பசி ஆகிட முடியாது. பணத்தை எடுத்து போய் கொடுத்தா தான் பொருள் கொடுப்பாங்க, அந்த பொருள் எடுத்து வந்து நம்ம சாப்பிட முடியும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும், நம்ம படிக்கணும், கல்வி கற்கும் காலத்தில் நல்ல கல்வி கற்கணும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம அன்றாட வேலைகளை சரியாக செய்யணும், அப்போது நீ உயர்வாய் அப்படின்னு இந்த பைபிள் சொல்லுது. இதுக்காக தான் நம்ம இப்படி தான் நம்ம அதை விளங்கிக்கணும். ஆபிரகாம் வந்து மகனை பலியிட சொல்லிட்டாரு. கர்த்தர் வந்து ஆபிரகாம் அவருடைய மகனை, ஒரே மகனை பலியிட சொல்லிட்டாரு. அவர் மோசமான ஆளு, அவர் அந்த கர்த்தர் இருக்கிறாரு, அவர் மோசமான ஆள் நம்ம நினைச்சுக்கணும். அப்படி சில பேர் விமர்சிக்கிறாங்க, ஒரே ஒரு மகனை போய் கேட்டார், ஒரு மனசாட்சி இல்லாத அப்படின்னு இப்படி விமர்சனங்கள் வந்துருக்குது, நம்ம காதுல கேட்டிருக்கோம். இதுக்கு என்னுடைய ஆழமான அர்த்தத்தை இவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை தனியாக விளக்குறது, பைபிள் விட்டு நம்ம வாழ்க்கை மட்டும் விளக்குவாங்க, நல்லா படிக்கணும், நல்லா இது பண்ணணும், அது பண்ணணும். இந்த பைபிள் நம்மளை படிப்பை பற்றி என்ன சொல்லுது, அதை எடுத்துட்டு போய் அங்கே ஒப்பிடணும். அப்போ தான் நமக்கு ஒரு பிரயோஜனப்படும். இவ்வளோ விளக்கத்தை கேட்கறதுக்கு என்ன வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கத்தையே அந்த வேதத்தையும் சொல்லி இருந்தா நம்ம எப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழுது. இவங்க பாஸ்டர் சொல்கிற விளக்கத்தை தான் நம்ம கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அதிகமாக சிந்திக்கிறது கிடையாது, அதுக்கு மேலே சிந்திக்கிறது கிடையாது. இது மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு கேள்வியை கேட்டாராம்.
ஈசாக்கு ஆபிரகாம் கிட்ட. இங்க பாருங்க, இக்கட்டான கேள்வி. ஏன் இந்த இக்கட்டான கேள்வி கேட்டார்? ஏன் இந்த நிகழ்ச்சி நடந்தது? அப்போ நம்முடைய கல்வி எவ்வளவு முக்கியம்ன்றதை இந்த கடவுள் வந்து சொல்றாரு பாருங்க. இந்த ஒரு செயல்பாட்டின் மூலம் நம்முடைய கல்வி எவ்வளவு முக்கியன்றதை இங்க குறிப்பிடுறாரு. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது, வேற ஒன்றுத்துக்காக கிடையாது. என்ன அவருக்கு பெரிய பலி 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 விரும்புகிறவர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை இங்க சித்தரிக்குது பைபிள். நம்முடைய வாழ்க்கையை இந்த வசனத்துல சித்தரிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா அதுதான் நம்ம இங்க புரிஞ்சு கொள்ளணும். வேற ஒன்றும் நம்ம ஒரு இல்லாதது பொல்லாதது, பர்வதம்னா எங்கேயோ இருக்குது, கர்த்தரோடு அது வானத்தில் இருக்குது பர்வதம், அதுதான் நம்ம தேடணும், மேலானவைகளை தேடணும். மேலேன்னா வானத்துல மேலே, வானத்துக்கு வானத்துக்கு மேலே, புதிய வானம் புதிய பூமி, இது மேலே அது மேலே. நம்முடைய சரீரத்து மேலே என்ன இருக்குது? தலை இருக்குது, மூளை இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம செழிப்பான வாழ்க்கையை வாழணுமே. அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.